Hello world for ever. மனித ரத்தத்துல ஹீமோகுளோபின் ஸோ இது வந்து அதிகரிச்சிச்சுன்னா என்னென்ன மாதிரியெல்லாம் நடக்கும், ஸோ இந்த லெவல் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும், ஸோ இது வந்து யாருக்கெல்லாம் இந்த ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். Anyway, Pandi Pandi statement. இந்த ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்த்தீங்கன்னா, ஹீம் அப்படின்னா அயன், குளோபின் அப்படின்னு சொன்னா அது வந்து புரோட்டீன், அதாவது அயன் மிகுந்த ஒரு புரோட்டீன். ஸோ இந்த ஹீமோகுளோபின் வந்து எதுக்கு தேவை நம்ம ரத்தத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாசிக்கும் போது அந்த ஆக்சிஜன் லெவல், அந்த ஆக்சிஜன் எல்லாத்தையும் நம்மளுடைய செல்கள், திசுக்கள் எல்லாத்துக்கும் நம்மளுடைய ஒவ்வொரு ஆர்கனுக்கும் கொண்டு போய் கொடுக்கக்கூடியது இந்த ஹீமோகுளோபின். ஸோ அதனால தான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ரத்தத்துல ரத்த சிவப்பணுக்கள் இருக்கிற இந்த ஹீமோகுளோபின். ஸோ இது வந்து பெண்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பதிமூணுல இருந்து பதினஞ்சு வரை இருந்தால் அது நார்மல். இதே ஒரு அந்த ஆண்களுக்கு பதினாலுல இருந்து பதினாறு வரை இருந்தால் இது வந்து நார்மல். ஸோ இதுக்கு மேல அதிகமாகும் போது ஒரு பெண்களுக்கு வந்து இப்போ பதினாறுக்கு மேல இன்க்ரீஸ் ஆகும் போதோ இல்லை ஆண்களுக்கு பதினேழுக்கு மேல இன்க்ரீஸ் ஆகும் போதோ இது வந்து அப்நார்மல் கண்டிஷன். ஸோ இப்படி இருக்கும்போது எப்பயுமே டேஞ்சர். ஸோ ஹீமோகுளோபின் லெவல் வந்து கரெக்டாக நார்மலாக இருக்கணும். ஸோ இதை விட அதிகமாக இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடாது. அதனால தான் நீங்கள் பிளட் டெஸ்ட் செக் பண்ணும்போது ஹீமோகுளோபின் லெவல் வந்து எவ்வளோ இருக்கு, பன்னெண்டு பதிமூணு, ஸோ இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா அது வந்து நார்மல். ஸோ அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு வந்து ப்ராப்ளத்தை வந்து உண்டு பண்ணும். ஸோ இது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்க்ரீஸ் ஆகுறது எதனால வருதுன்னா ரெண்டு விதமான காரணம். ஒன்று வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறை, அதாவது நீங்கள் ஸ்மோக் பண்றவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து இந்த ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இல்லைன்னா நீங்கள் மலை பிரதேசத்தில் வாழ்றீங்க அப்படின்னா வந்து அங்கேயும் வந்து அந்த ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான கண்டிஷன்ல இருக்கீங்க, ஸ்டீராய்டு மெடிசன்ஸ் வந்து ஒரு சிலது எடுக்கிறது மூலியமாக, ஸோ மன உளைச்சல், ஸோ இந்த மாதிரி பிரச்சனைனாலாம் ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ பேத்தாலஜி ரீசன் வந்து நம்மளுடைய டிசீஸ் வந்து அதாவது கார்டியாக் ப்ராப்ளம், லங்ஸ்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா சின்ன வயசுல இருந்து ஹார்ட் டிசீஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஸோ இவங்களுக்கெல்லாம் ஹீமோகுளோபின் லெவல் அதிகமாகும். கேன்சர் பேஷண்ட் அவங்களுக்கும் வந்து ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். Blood cancer, liver cancer, so இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கும் இந்த ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நமக்கு சட்டன் ஒரு சில சிம்டம்ஸ் வந்து எந்த மாதிரி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை சுற்றல், தலைவலி சம்பந்தமான பிரச்சனைகள், ஸோ அதுக்கடுத்து வியர்வை, படபடன்னு வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி பர்டிகுலராக இல்லை, அதாவது இந்த ஹீமோகுளோபின் வந்து பெர்மனண்டாகவும் சேஞ்ச் ஆகும், இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு டைம் வந்து மாறி மாறி சேஞ்ச் ஆகிற பர்சனும் வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம டாக்டரை பார்த்து கண்டிப்பாக வந்து இதை டெஸ்ட் பண்ணி இதுக்கான சொல்யூஷன் வந்து நம்ம கண்டிப்பாக இது பண்ணணும். ஏன்னா ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகக்கூடாது. ஸோ அது வந்து குறிப்பிட்ட லெவலுக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் வந்து ரொம்ப நல்லது. ஸோ இது இன்க்ரீஸ் ஆகும்போது ரொம்ப பெரிய பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும். ஸோ அதனால ஹீமோகுளோபின் வந்து கரெக்டான லெவலுக்கு வந்து எப்பயுமே வச்சுக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.